எட்டு தோட்டா jivi bumper பட வெற்றி நாயகன் திரு வெற்றி அவர்களை நெல்லை நட்சத்திர விருது பெற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அன்னாருக்கு நெல்லை நட்சத்திர விருது வழங்க புலம்பெயர் தமிழர் நல வாரிய உறுப்பினர் திரு எஸ் எஸ் மீரான் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நெல்லை தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஆஹ் இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே வந்து சங்கர் சார் போன போன வருஷம் சொல்லி தான் எனக்கு தெரியும். ஸோ என்னை இந்த ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணி இப்படி சிறப்பிச்சதுக்கு சங்கர் சாருக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் உங்கள் எல்லாரும் சந்திச்சது மகிழ்ச்சி. என்ன மாதிரி நிறைய இளைஞர்கள் நம்ம ஊர் சைடில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் சினிமா வாய்ப்பு கிடைக்கணும். உங்களோட ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். நல்ல படங்கள் கொடுப்போம் நிச்சயமாக. வாழ்க. நன்றி.